இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் விதி எண் நூற்றி பத்தின் கீழ் பல்வேறு அறிவிப்புகளை கொடுத்தார்கள். இன்றைக்கு தமிழகத்திற்கு ஏராளமான திட்டங்கள் வந்தது என்று சொன்னால் விதி எண் நூற்றி பத்தின் கீழ் மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அறிவிக்கப்பட்ட திட்டத்தின் கீழ் தான் ஏராளமான திட்டங்கள் நடைமுறைப்படுத்தப்பட்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதினொன்று பன்னெண்டு மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் முதலமைச்சர் இருந்த காலத்திலே சட்டமன்ற விதி எண் நூற்றி பத்தின் கீழ் ஐம்பத்தி ஓரு அறிவிப்புகள் வெளியிட்டார்கள். ஐம்பத்தி ஓரு அறிவிப்புகள் ஆணையிடப்பட்டது. நிறைவேற்றப்பட்டவை நாற்பத்தி ரெண்டு அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டு விட்டன. தற்போது ஒன்பது பணிகள் நடைபெற்று வருகின்றன. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணாம் ஆண்டு எண்பத்தி ஏழு அறிவிப்புகள் மாண்பு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் அறிவித்தார்கள். எண்பத்தி ஏழு அறிவிப்புகளும் அரசாணை வெளியிடப்பட்டது. நிறைவேற்றப்பட்ட திட்டங்கள் அறுபத்தி ஐந்து, இருபத்தி ரெண்டு திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ரெண்டாயிரத்தி பதிமூணு பதினாலாம் ஆண்டு இருநூத்தி தொண்ணூற்றி ரெண்டு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன. இருநூத்தி தொண்ணூறு அரசாணை வெளியிடப்பட்டது. இரண்டு அரசாணை பல்வேறு காரணத்தினால் நிலம் எடுக்கின்றது. இது நீதிமன்றத்தில் வழக்கு. இப்படிப்பட்ட நிலையின் காரணமாக இரண்டு ஆணை வெளியிடப்படவில்லை. நிறைவேற்றப்பட்டவை இருநூத்தி பத்தொன்பது, பணி நடைபெற்றுக் கொண்டிருப்பவை எழுபத்தி ஒன்று. அதேபோல ரெண்டாயிரத்தி பதினாலு பதினைந்தாம் ஆண்டு இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் இருநூத்தி முப்பத்தி ஆறு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டார்கள். இருநூத்தி முப்பத்தி நாலு அறிவிப்புகளுக்கு அரசாணை வெளியிடப்பட்டது. இரண்டு ஆணை நிலுவையில் உள்ளது பல்வேறு காரணத்திற்காக. நூற்றி முப்பத்தி ஆறு பணிகள் நிறைவேற்றப்பட்டுள்ளன. தொண்ணூத்தி எட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றன. ரெண்டாயிரத்தி பதினைஞ்சு பதினாறாம் ஆண்டு இருநூத்தி பதிமூணு பணிகளுக்காக இதே புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் விதி எண் நூற்றி பத்தின் கீழ் அறிவிக்கப்பட்டார்கள். இருநூத்தி பத்து அரசாணை வெளியிடப்பட்டது. மூன்று பல்வேறு காரணத்துக்காக அரசாணை வெளியிடப்படவில்லை, அது வெளியிடப்பட இருக்கின்றது. நிறைவேற்ற பணி நிறைவேற்றப்பட்ட பணிகள் தொண்ணூற்றி ஐந்து, முடிக்கப்பட்டது நூற்றி பத நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நூற்றி பதினைஞ்சு. ஆக மொத்தம் ரெண்டாயிரத்தி பதினொன்னிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எட்நூத்தி எழுபத்தி ஒன்பது அறிவிப்புகள் அறிவிக்கப்பட்டன. அரசாணை வெளியிடப்பட்டது எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு, ஆணை வெளியிட வேண்டியவை ஏழு, நிறைவேற்றப்பட்டவை ஐநூத்தி ஐம்பத்தி ஏழு பணிகள், நடைபெற்று வருகின்ற பணிகள் முன்னூத்தி பதினைஞ்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு பதினேழுல நூத்தி எழுபத்தஞ்சு அறிவிப்புகள் வெளியிடப்பட்டது. நூற்றி அறுபத்தி ஏழு அரசாணை வழங்கப்பட்டுள்ளது. எட்டு ஆணை வெளியிடப்பட உள்ள நிலையில் உள்ளது. இருபது நிறைவேற்றப்பட்டுள்ளன பணிகள். நூற்றி நாற்பத்தி ஏழு நடைபெற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. ஆக மொத்தம் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே சட்டமன்ற விதி எண் நூற்றி பத்தின் கீழ் அறிவிக்கப்பட்டவை ஆயிரத்தி ஐம்பத்தி நாலு, அரசாணை வெளியிடப்பட்டது ஆயிரத்தி முப்பத்தி ஒன்பது, அரசாணை வெளியிடப்பட வேண்டுகிறது பதினைந்து, ஐநூற்றி எழுபத்தி ஏழு பணிகள் நிறைவடைந்துள்ளன. நானூற்றி அறுபத்தி ரெண்டு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன என்பதை தங்கள் வாயிலாக மாண்புக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் இங்கே வெள்ளை அறிக்கை வேண்டும் என்று கேட்டார்கள். மாண்பு இதய புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றிலிருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரை எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது அறிவிப்புகள் வெளியிடப்பட்டிருக்கின்றன. நான் ஏற்கனவே குறிப்பிட்டதை போல எட்நூற்றி எழுபத்தி ரெண்டுக்கு அரசாணை வழங்கப்பட்டிருக்கின்றன. ஏழு பணிகள்தான் அரசாணை வழங்கப்படவில்லை. ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு நிறைவேற்றப்பட்டுவிட்டன. முன்னூற்றி பதினஞ்சு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இதில் ஏதாவது அறிவிக்கப்பட்டது சந்தேகம் இருந்தால் கேளுங்கள், அதற்கான விளக்கத்தை தருகின்றோம். அந்த பணியில் நடைபெறவில்லை என்றால் அதுக்கு தக்க விளக்கத்தை நாங்கள் தர தயாராக இருக்கின்றோம். ஆகவே விதி எண் நூற்றி பத்து கீழ் இதயம் புரட்சி தலைவி அம்மாவில் அறிவித்த அத்தனை திட்டங்களுக்கும் முழுமையான நான் பதிலை தந்திருக்கின்றேன். ஆகவே அரசு செயல்பட்ட அத்தனை திட்டங்களுடைய விளக்கம் எங்களிடத்தில் இருக்கின்றது. ஆகவே மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அறிவித்த அத்தனை திட்டங்களும் அம்மாவுடைய அரசு தொடர்ந்து நிறைவேற்றும் என்பதை தங்கள் வாயிலாக மாண்பு தெரிவித்துக் கொள்கின்றேன். மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்பு இதயம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அவையிலே எந்தெந்த திட்டம் கொண்டு வரப்படும் என்பதை தெளிவாக அறிவித்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலே தான் இந்த திட்டங்களால் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. எந்த திட்டம் நிறைவேறவில்லை என்பதை நீங்கள் சுட்டிக்காட்டினால் அதை அம்மாவுடைய அரசு நிறைவேற்றப்படும். மாண்பு பேரவைத் தலைவர்களை நான் தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றேன். இங்கே மாண்பு இதயம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் நூ விதி எண் நூற்றி பத்தின் கீழ் அறிவிப்பு கொடுக்கப்பட்டவை விளக்கமாக நான் தெரிவித்திருக்கின்றேன். இங்கே இருக்கின்ற சட்டப்பேரவை உறுப்பினர்கள் அந்த தொகுதியில் நூற்றி பத்தின் விதியின் கீழ் எந்த பகுதியில் எந்த பணி நடைபெறவில்லை என்ற விவரத்தை சுட்டிக்காட்டினால் அம்மாவுடைய அரசு அதை நிறைவேற்றப்படும் என்பதை இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன்.